தான் வந்திருக்கோம். பயங்கர கூட்டமாக இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். உள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு சொல்கிறேன். இதோ தான் போடுவாங்க இங்கே. இவர் ஆரஞ்சு கலர் போட்டிருக்காரு பார்த்தீங்களா?
நான் பக்தியாக வந்திருக்கேன்.
இங்கேருந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்னதானம் தான் போட்டுட்ருக்காங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அவங்கவுங்க வந்து செஞ்சு கொண்டு வந்து இங்கே வந்து மக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா க்யூ வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. இதுலேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போகணும். நடந்து எல்லோரும் போயிட்டே இருப்பாங்க. இப்படி தான் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே ஒரு அன்னதானம், செகண்ட் இங்கே ஒரு அன்னதானம் அப்படின்னு அன்னதானம் அங்கங்கங்கே போட்டுட்ருப்பாங்க. நாங்களும் பார்க்கிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தரிசனம் பார்த்துட்டு வரும்போது சாப்பிட்றோம்.
அப்பா நல்ல வெயில். காலையில எப்படி இருந்தது கிளைமேட், இப்போ பாருங்க எப்படி வெயில் அடிக்குது. வெயில் அடிக்குது. ஆனா இது குட்டி ஒரு கிராமம். இடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க போலயே.
இங்கே வந்து நம்ம வள்ளலார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சாப்பாடு யார் பசியோடு வந்தாலும் அவங்களுக்கு முதல்ல சாப்பாடு தான் போட்டுருவாங்க. அப்புறம் தான் நீங்கள் சாமி பார்க்குறதா கூட முதல்ல இங்கே வந்தோடனே நீங்கள் நல்லா வயிறார சாப்பிடணும். அதான் இங்கே வந்து கான்செப்டாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த இடம் என்ன இடம்னு பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு 3வது நாள் வந்து வள்ளலார் மறைஞ்ச அந்த அறையை வந்து திறப்பாங்க. அதுக்கு வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும் தைப்பூசம் 3வது நாள். அதனால தான் நாங்களும் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து சர்பத்து, மோர், தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைகள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. அன்னதானம் அங்கங்கே அங்கங்கே சாப்பாடு செஞ்சு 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 போட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சைடில் வந்து நிறைய கடைகள் இருக்குது. வந்தால் போர் அடிக்காமல் இருக்கணும், குழந்தைங்களாம் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும். எப்படி திருவிழா மாதிரி இருந்ததுங்க நிஜமாலே. வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நாங்களாம் க்யூவில் நின்று தான் சாமியை வந்து தரிசனம் பண்ண ஆரம்பித்தோம். வளையல், தோடு அந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து இருந்தது. நாங்கள் கரெக்டாக பார்த்திங்கன்னா பல்லக்கு அந்த ஜோதி எடுத்துகிட்டு பல்லக்கில் தூக்கிட்டு வருவாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நாங்கள் வந்து கோவில்கிட்ட போயிட்டோம். அந்த பல்லக்கு தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அங்கே வந்து விபூதி வாங்கிட்டுருக்காங்க எல்லோரும். அவ்வளோ கூட்டம். எங்களால் உள்ள ஏன்னா அந்த வெயில் பயங்கர வெயில், ஒரு பக்கம் நல்ல வெயில், பக்கத்தில் ஆனால் மோர் தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த ஜோதி பல்லக்கு வர்றதுனால பயங்கர கூட்டமாக இருக்கும். ஜோதியும் பல்லக்கும் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். ஏன்னா அதை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வந்து மக்கள் குமிஞ்சு வருவாங்க. கூட்ட கூட்டமாக வந்து அந்த தரிசனத்தை பார்த்துட்டு போவாங்க. எல்லாருக்குமே வள்ளலார் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடலூரில் தான் இருக்குது. வடலூரில் வள்ளலாரோட அறை, மறைஞ்ச அறை வந்து வடலூரில் தான் இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி போனீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த சைட்லாம் ஃபுல்லாக கூட்டம். இது வந்து க்யூலாம் முடிச்சுட்டு இங்கே வந்து நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பசங்களோட பலூனு அதெல்லாம் வந்து இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா க்யூ லைனாக நிற்கும். இங்கே இந்த சைடு நீங்கள் போய் சுற்றி தான் வரணும். அந்த மாதிரி தான் க்யூ இருக்குது.
ஏன் ஒரு மாதிரி பிளர்ரா இருக்கு? ஐஸ்கிரீம் வாங்குறாரு பாருங்க, பாத்தீங்களா? மனசு இதான் என் கடவுள். இந்தா.
இது அன்னதானம் இல்ல, இது சாக்லேட் தானம். வாங்க. அதுதான்.
பெரிய க்யூ நின்று தான் அதனால் முடியல. அதனால் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு பக்கம் க்யூ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அவர் போய் நிழல்ல நின்று நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. விட்டுட்டு நாங்களாம் வெயிலில் காஞ்சிட்ருக்கோம் இங்கே. ஆனால் அவர் போய் நிழல்ல சாப்பிட்டுட்டு இருக்காரு. லைன் பாருங்கள், இது போதில்ல, இந்த லைனை கடந்து இப்படி சுற்றிட்டு தான் நம்ம போனோம். இன்னும் நம்ம அது கிட்ட கூட ரீச் ஆகலை, அவ்வளோ தூரம் இருக்குது. சைடில் பார்த்திங்கன்னா மோர் தண்ணி இதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் பயங்கர வெயில் பாருங்கள். லைன் அங்கேருந்து ஃபுல்லாக நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு லைன் இருக்குது. நம்மளாம் அதெல்லாம் கடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இன்னமும் லைன் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து போக முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கூட்டம், பயங்கர வெயில். எல்லாரும் தலையில் துண்டுலாம் போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு வெயில் இருக்கும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த சின்ன பையன் வந்து பிஸ்கெட்டு தண்ணி பாட்டில் அப்படிலாம் வந்து கொடுத்துட்ருந்தான். நான் அவங்க சைடில் வந்து அதெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. நிறைய பேர் அதையும் வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. ஒரு கூட்டம் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ 2 லைன் 3 லைன் நிற்கிதுங்க. செம்ம கூட்டம் அன்றைக்கி வந்து. ஏன்னா அன்றைக்கி மட்டும்தான் அந்த அறை திறப்பாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம். மக்கள் வந்து கூட்ட கூட்டமாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க அது எவ்வளோ சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்கும் அப்படின்னு. மக்கள் படை திறந்து வந்துட்டுருக்காங்க. அப்படியே லைன் ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்குது. இவ்வளோ தூரம் கடந்து அங்கே போகிறாங்க பாருங்கள். அதை தாண்டி போனால் தான் அந்த அறையை பார்க்க முடியும். அதுவும் அந்த அறை வந்து ஃபுல்லாலாம் காட்ட மாட்டாங்க. ஒன்லி வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஜன்னல் வழியாக தான் காட்டுவாங்க. அது திறக்க மாட்டாங்க, அந்த ஜன்னல் வழியாக தான் காட்டுவாங்க. ராமலிங்க அடிகளார் வந்து ஒரு தடவை இங்கே வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அவர் சொல்லுவார், நான் வந்து உள்ளே போயிடுறேன், நான் அதுக்கப்புறம் வரமாட்டேன், நீங்கள் வந்து நான் வருவேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் வந்து ஜோதியை ஏற்றி வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போனவர் அதுக்கப்புறம் வந்து வரவே கிடையாது. அந்த அறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அவரை தான் நம்ம சின்ன வயசில் வந்து புத்தகத்துலலாம் ராமலிங்கர் அடிகளாரை பற்றி படிச்சிருப்போம். அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்ன நான் வந்தது கிடையாது. எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, அதனால் நான் வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்றதுனால எனக்கு அந்த வாய்ப்பை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட நெருங்கிட்டோம் அந்த அறைக்கிட்ட. அந்த அறையை வந்து டக்குன்னு நம்மளை நிற்க வச்சலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்மளால் அந்த இடத்துல நின்றுலாம் பார்த்துட்டு இருக்க முடியும். இதான் அந்த அறை. அந்த ஜன்னல் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது உள்ள அந்த ஒளி வச்சுருக்காங்களா, அந்த இடத்துல தான் அவர் மறைஞ்சு போன இடம். அதை வந்து தரிசனம் பண்ண நம்மளால் அவ்வளோ நேரம் நிற்க விட மாட்டாங்க. இதான் பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அறையில் தான் வந்து அவர் மறைஞ்சு போன அறை. அந்த அறையை வந்து நம்மளால் டக்கு டக்கு டக்குன்னு பாருங்கள் எவ்வளோ தரிசனம் பண்ணிட்டு அமுச்சிட்டே இருப்பாங்க. போலீஸும் நிற்க விட மாட்டாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும் மெயினாக. அதே மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தவங்களாம் இங்கே வந்து இந்த ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். இங்கே ஓரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் படுத்துட்ருப்பாங்க. அவங்க படுத்து எழுந்துச்சிட்டு அவங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போவாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஜோதி வச்சு அந்த இடத்துல ஒரு வழிபாடு நடந்துட்டு இருந்தது. ஆனால் அவ்வளோ கூட்டம், கிட்ட போகவே முடியாது. நம்ம வந்து அந்த அறையை பார்த்ததே நம்மளுக்கு வந்து பெரிய பாக்கியம். அதனால் வந்து நாங்கள் அங்கேருந்தே சாமியை கும்பிட்டுட்டு நான் வந்து அப்படியே கிளம்பிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ராமலிங்கர் அடிகளார் எழுதிய வந்து புத்தகத்தை வந்து இந்த இடத்துல வச்சுருந்தாங்க அழகாக. அதையும் வந்து பார்த்துட்டு அவள் ஹேண்ட் ரைட்டிங் பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து சாப்பிட தான் கிளம்பிட்டோம். சைடில் பார்த்திங்கன்னா அதான் இப்போது அந்த வழியிலே வந்து கிளம்புறோம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து சமைச்சு வச்சுருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு சாப்பிட சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். பயங்கர பசி, மணி 3 கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வந்து சாப்பிட போயிட்டுருக்கோம் அவங்க வீட்டுக்கு. அப்புறம் அங்கே வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சிப்ஸு வாங்கினோம். சிப்ஸு அந்த இது ஆல்வெளி சிப்ஸு சொல்லுவாங்களா, அந்த சிப்ஸு வந்து வாங்கினோம்.
ஸ்ப்ரிங் ரோல் இல்லை.
160. இந்தாங்க.
இவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்து சாப்பாடுக்கு வந்திருக்கோம். இந்த ஆன்ட்டி இவங்க வீட்டுக்கு தான் நம்மளை சாப்பாடை கூப்பிட்ருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அது வரையும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
உங்களுக்கு நீங்கள் யூடியூப்ல தானே வரணும், வருவீங்க.
அப்புறம் நாங்கள் சாப்பிட வந்து எங்களுக்கு இலை எல்லாமே போட்டாங்க. இலை போட்டதுக்கப்புறம் அப்படியே லைனாக வச்சுட்டே இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் லைனாக அப்படியே வந்து வச்சுட்டே இருந்தாங்க. சாப்பாடும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. வாழை இலையில் எங்களுக்கு ஒரு பயங்கரமான விருந்து போட்ட மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு காய், கூட்டு, ஸ்வீட்டு, வடை, அப்பளம் இப்படின்ட்டு எல்லாமே எங்களுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வத்த குழம்பு வந்து வேறு லெவலில் இருந்தது நிஜமாலே. அப்பளம், அதுக்கப்புறம் சாம்பார் இதெல்லாம் வச்சு நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்து அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இவங்க தான் அந்த ஃபேமிலி எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்களா அவங்க ஃபேமிலி. இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி, thank you அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இதுலேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து நாங்களும் சூப்பராக சாமி தரிசனம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு நாங்களும் வந்து சென்னைக்கு கிளம்பிட்டோம்.